மாதத்தில் 3 நாள் கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இது என்னென்னு நான் வீடியோ எண்டிங்கில் சொல்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இருக்குல்ல, coriander, அதை எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் கியூமின் இருக்குல்ல, ஜீரகம்ங்க, சின்ன ஜீரகம் சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து லெமன் இருக்குல்ல, ஒரு லெமனை ஆஃபாக கட் பண்ணி அந்த லெமனை ஃபைனாக நல்லா குட்டி குட்டி குட்டியாக அதோட விதை, சதை, தோல் எல்லாத்தையுமே போட்டுருங்க. போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருங்க. அது வந்து நல்ல ஒரு 8 to 10 minutes வரைக்கும் நல்லா பாயில் ஆகட்டுங்க. பாருங்க, நல்லா கொதிக்குதா பாருங்கள், கொதி வந்துடுச்சு பாருங்கள். ஒரு டம்ளர் வந்து நல்லா ஒரு 3/4 டம்ளர் வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு பாருங்கள், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நல்லா கொதிச்சு போச்சு பாருங்கள். அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி போச்சு. நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடலாங்க. அது அந்த ஜீரகம், லெமன், கொத்தமல்லி எல்லா எசன்ஸுமே இறங்கி போச்சு. வடிகட்டி வச்சுக்கலாங்க. வடிகட்டி மாதத்தில் 3 நாள் காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. கிட்னி சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. இது வந்து எங்களோட வைத்தியர் வந்து எங்களுக்கு சொன்னதுங்க. இது இப்போல்லாம் டேப்லெட் போடுறதுனால, அது மாதிரி தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுனால நிறைய பிரச்சனை வருதுங்க. கிட்னியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் அஃபெக்ட் பண்ணுது. இந்த மாதிரி அந்த மாதிரி கடல் சார்ந்து இருக்கீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் உப்பு தண்ணி தாங்க அதிகமாக கிடைக்கும். அது பயன்படுத்துறதுனால கூட கிட்னி அஃபெக்ட் ஆகுங்க. அவங்களா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி சாதாரண மக்கள் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா வருமுன் காப்பது நலம் இல்லைங்களா? ட்ரை பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈவினிங் வீடியோவில் பார்க்கலாம்.